மாந்திரிகத்தில் வந்து ரெண்டு வகையான மாந்திரிகம் இருக்குது. ஒன்று ஒயிட் மேஜிக் சொல்லுவாங்க, பிளாக் மேஜிக் அப்படின்னு. பிளாக் மேஜிக்ன்றது ஒருத்தரை கெடுக்கிறது. ஒயிட் மேஜிக்ன்றது ஒருத்தரை ஒரு தனி மனிதனுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைத்து விஷயத்துக்கும் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா 100க்கு 100% பண்ண முடியும். நான் பண்ணி கொடுப்பேன், என்னால் பண்ண முடியும். தவறான விஷயத்துக்கோ ஒருத்தனை கெடுக்கிறதுக்கு வந்து கேட்டாங்கன்னா மட்டும்தான் நான் ஆஃபீஸ்லேயே முதல்ல சேர்க்கறது இல்லை. எங்கள் ஆளுங்களே முதல்ல உள்ளோட மாட்டாங்க. இதில் நான் விருப்பப்பட்டு வந்து நான் இதில் வரணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்னு அதுதான். இப்போ எல்லாம் இப்போ ஜாப்பு, இப்போ IT field இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைப்பட்டு படிச்சுட்டு போகுது. ஆனால் ஆன்மீகன்றது அது ஆசைப்பட்டால் மட்டும்தான் நம்மளை ஏற்றுக்க முடியும். யூடியூப் பார்த்து சமைக்கிறவனுக்கும் பாரம்பரியமாக வந்து சமைக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல ஐயா. தோற்றம் கெட்டப்பு யார் வேணாலும் போடலாம். இதே மணி இதே துண்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் கூட மாந்திரிகம் மட்டும் தான் இருப்பீங்க. ஜீனுன்றது இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் பயணிக்கவே முடியும். இல்லைனா இதிலலாம் அதிகபட்சம் ஒருத்தர் வந்து போனார் பாருங்க, கலை ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி துண்டக்கான துணியக்கான ஓட வேண்டியது தான். இப்போ ஹிந்து மாந்திரிகம்ன்றது வந்து இஸ்லாம் மாந்திரிகம்ன்றது வந்து எல்லாரோடையும் பண்ணிட முடியாது. இஸ்லாம் மாந்திரிகத்தை பொறுத்தவரை அது ப்ராப்பராக நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் பயணிக்கவே முடியும். அந்த மாதிரி கற்றுக்கிட்டு வந்து சரி 4 பேருக்கு நம்ம நன்மை செய்வோம் ஆரம்பித்தேன். வந்து என்கிட்ட கணிச்சு கேட்பாங்களா, நான் ஒருத்தருக்கு கணிச்சு சொல்லுவேனா, ஒருத்தருக்கு போய் ஓட்டுவேனா, ஆத்மா இறக்குவேனான்ற ஒரு காலம் போய் இப்போ ஒரு நாளைக்கு 50 பேரை பார்த்துட்டு இருக்கேன். கேரளாவில் இதுக்குன்னு கிளாஸே இருக்குது படிக்கிறதுக்கு. இஸ்லாத்தில் மாந்திரிகத்துக்கு வைக்கிறதுக்கும் சரி எடுக்கிறதுக்கும் சரி, அமானுஷால பாதிக்கப்பட்டவங்க, காத்து கற்பால பாதிக்கப்பட்டவங்க எப்படி எல்லாத்துக்குமே படிப்பு இருக்கு ஐயா.
எதுக்கு இப்போ இந்த பில்லி சூனியம் வைக்கிறது எடுக்கிறது எல்லாத்துக்குமே?
3 வருஷம் கிளாஸ் இருக்குது இதுக்கு. நோய்க்கு இந்த மருந்து இருக்குன்னு இருக்கு இல்லையா, சைத்தானுக்கு இது இருக்குது, ஜின்னுக்கு இது இருக்குது. அது அதுக்கும் தனித்தனியாக நம்ம உடம்புல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கோ, நம்ம மனசில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கோ அவ்வளோத்துக்கும்.
வணக்கம் பாய், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக இருக்கேன். ஸோ நம்மளோட வியூவர்ஸ்க்கு நீங்கள் யார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள். ஆக்சுவலி என்னோடய பேர் வந்து Malik. நான் வந்து சென்னை காவாங்கரில் இருக்கேன். இந்த ரெட்ஹில்ஸ்க்கு முன்னாடி புழல் காவாங்கரைன்னு சொல்கிறாங்களே, அங்கே தான் நம்ம ஆஃபீஸு. நான் ஒரு 14 வருஷமாக வந்து ஆன்மீக பயணிச்சிட்ருக்கேன்.
எனக்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்குது, அதே மாதிரி நம்மளோட வியூவர்ஸ்க்கு ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதை கிளியர் பண்ணலான்னு தான் உங்ககிட்ட வந்தோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க, உங்களோட அனுபவம் என்ன இதுக்குள்ளே வர்றதுக்கு?
ரைட்டு. எனக்கு ஒரு 2-3 ஊடகத்தோட சொல்லியிருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது ஃபீல்டுன்றதோட வந்து ஜீனுன்னு ஒன்று இருக்கணும். ஆன்மீகத்தில் பயணிக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் வந்து நிலச்சி நிற்கணும். ஒரு அமானுஷம், ஒரு பில்லி சூனி ஏவல், ஒரு சைத்தான் ஜின் எவ்வளோ கூட இது இவ்வளவும் நம்ம வச்சுட்டு கட்டுப்படுத்தி நம்ம கட்டுக்கோப்பில் வச்சு நம்ம நடத்தணும்னா நம்மளோட ஜீனில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதை சாத்தியமாக பண்ண முடியும். தடி எடுத்தவன் தண்டல்காரன் மாதிரிலாம் வந்து நடுவில் வந்துட்டு நிறைய பேர் வராங்களா, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நம்ம எதுவும் பண்ண முடியாது. இயல்பாக ப்ராப்பராக இருக்கணும். நம்மளோட ஜீனில் ஒன்று இருக்கணும். ஜீனில் இருந்து இது முன்னோர்கள். இப்போ நான் எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 5வது தலைமுறை. எங்கள் தாத்தா இருந்தார், அப்புறம் எங்கள் அப்பாவும் பார்ப்பார், எங்கள் அம்மாவும் பார்த்துட்ருக்காங்க. ஸோ நானும் பார்த்துட்ருக்கேன், இன்னொருத்தராக இருக்கார். ஸோ அந்த வகையில் வந்து 5 பேர் நாங்கள் 5வது தலைமுறை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதில் நான் விருப்பப்பட்டு வந்து நான் இதில் வரணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து போலீஸ் ஆகணும் அப்படின்ற எண்ணம் என்னோடய ட்ரீம் அதுதான். ஏன்னா அதுக்கு தான் ஹைட்டும் வெயிட்டுமாக இருப்பேன் நான். இதுதான் உண்மை. ஏன்னா உண்மை தானே பேசணும். பட்டு என்றைக்குமே வந்து தொழிலுன்றதை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. ஒரு வேலை வந்து இப்போ ஜாப்பு, இப்போ IT field இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்பட்டு படிச்சுட்டு போகிறது. ஆனால் ஆன்மீகன்றது அது ஆசைப்பட்டால் மட்டும்தான் நம்மளை ஏற்றுக்க முடியும். நம்ம ஆசைப்படுறது கிடையாது, நம்மளை அதை ஏற்றுக்கணும். அதுக்கு தகுந்த ஆளாக நம்ம இருந்தால் மட்டும்தான் ஆன்மீகத்துக்குள்ளே பயணிக்கவே முடியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட் லைஃப்பில் நடந்தது. அதுக்கு நான் ஹஜரத் கோரி அம்மா திருவள்ளூரில் ஒரு தர்கா இருக்குது, அந்த அம்மா கிட்டே போய் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை எனக்கு என்னோடய விஷயத்துக்கு நான் வச்சுருந்தேன். அது யாருமே செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு விஷயத்தை வந்து அம்மா எனக்கு அதை செஞ்சு கொடுத்தாங்க. அதை வந்து எனக்கு கூடிய எனக்கு என்ன சொல்கிறது, எதிர்பார்க்கவே இல்லை அது அவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்னு. பட் எனக்கு முடிஞ்சிருது. அது ரொம்ப எனக்கு என்னாலே நம்ப முடியல. நம்ம இவ்வளோ பேர்ட்ட ஹெல்ப் கேட்டோம், அல்லா கிட்ட எவ்வளோ துவா கேட்டோம், எல்லாருக்கும் மீறி அல்லா தான் ஒருவனே, எல்லாம் ஒருவன் தான். பட் அவுலியான்றது சித்தருன்னுவாங்க. உங்களை சித்தர் சொல்வீங்க, எங்களது அவுலியான்னுவோம். அந்த வகையில் அவனை கேட்கும்போது எனக்கு அந்த குறிப்பிட்ட நாளில் வேலை முடிஞ்சுன்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ தான் மாந்திரிகம்ன்றதே இதுக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு நான் அதை முதல்ல உணர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் சில நாட்களுக்கு அப்புறம் நம்மளுக்கே இவ்வளோ நல்லது நடக்கும்போது நம்மளால ஏன் பண்ண முடியாது, அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம 4 பேருக்கு சொல்லிக் கொடுப்போம், 4 பேருக்கு நம்ம செஞ்சு கொடுப்போம். ஏன்னா இப்போ ஹிந்து மாந்திரிகம்ன்றது வந்து இஸ்லாம் மாந்திரிகம்ன்றது வந்து எல்லாரோடையும் பண்ணிட முடியாது. இஸ்லாம் மாந்திரிகத்தை பொறுத்தவரை அது ப்ராப்பராக நீங்கள் கற்றுக்கிட்டு வந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் பயணிக்கவே முடியும். அந்த மாதிரி கற்றுக்கிட்டு வந்து சரி 4 பேருக்கு நம்ம நன்மை செய்வோம், அந்த 400 ஆகட்டும், 4000 ஆகட்டும் அப்படின்னு சொன்னால் ஆரம்பித்தேன். அதை ஃபஸ்ட்டு நான் ஒருத்தரை உட்காந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கணிச்சு கேட்பாங்களா, நான் ஒருத்தருக்கு கணிச்சு சொல்லுவேனா, ஒருத்தருக்கு பேய் ஓட்டுவேனா, ஆத்மா இறக்குவேனான்ற ஒரு காலம் போய் இப்போ ஒரு நாளைக்கு 50 பேரை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Super super. So அதே மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி டாக்டர் ஆகிறது, இன்ஸ்பெக்டர் ஆகிறது எல்லாமே வந்து ஒரு ஒரு கனவாக இருந்தாலும், இப்போ டாக்டர் ஆகுதுன்னா MBBS படிக்கணும், இன்ஸ்பெக்டர் ஆகுனா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்.
கண்டிப்பாக
ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பயிற்சி இருக்குல்ல. அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது ஸோ அதுக்கான பயிற்சி முறைகள்லாம் என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக 100% இருக்கு ஐயா. அதான் சொல்கிறேன், இது எடுத்தோன்னே வந்துட முடியாது. ஜீனுன்றது ஒன்று இருக்கட்டும், முதல்ல வந்து நீங்கள் ஒரு வஸ்தாத் எடுக்கணும். வஸ்தாத்னா எங்களோட முன்னோர்கள் பீருன்னு சொல்லுவோம். பீருன்னா எங்களோட வஸ்தாது, இல்லை குருன்னுவீங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களோட வஸ்தாது ஒன்று எடுத்து அவரை நம்ம அவருக்கு பரிவாடை செஞ்சு அவர்கிட்ட முரீது வாங்கணும். முரீதுன்னா பதிவு வாங்குறது. அந்த முரீது வாங்கி அவர்கிட்ட முரீது பெற்று அவர்கிட்ட சில விஷயம் கற்றுக்கணும். அவர்கிட்ட 3 வருஷம் இதுக்கு 3 வருஷம் கிளாஸ் இருக்குது, இதுக்கு கோர்ஸ் இருக்குது, இதுக்கு கோர்ஸ் இருக்குது.
ஓ, இதுக்கு வந்து 3 வருஷம் படிக்கணுமா?
கேரளாவில் இதுக்குன்னு கிளாஸே இருக்குது படிக்கிறதுக்கு. இஸ்லாத்தில் மாந்திரிகத்துக்கு வைக்கிறதுக்கும் சரி, எடுக்கிறதுக்கும் சரி, அமானுஷால பாதிக்கப்பட்டவங்க, காற்று கற்பால் பாதிக்கப்பட்டவங்களை எப்படி எல்லாத்துக்குமே படிப்பு இருக்கு ஐயா.
எதுக்கு இப்போ இந்த பில்லி சூனியம் வைக்கிறது எடுக்கிறது எல்லாத்துக்குமே?
இப்போ குரான்ன்றது ஒரு எழுத்து இருக்குன்னா குரானில் ஆயத்து அவர் பாதி விஷயம் அதை வச்சு பண்ணுறோன்னா பாதி விஷயம் இதுக்குன்னு எழுத்து இருக்குது. இப்போ இந்த நோய்க்கு இந்த மருந்து இருக்குன்னு இருக்கு இல்லையா, இப்போ தலைவலிக்கு இந்த மாத்திரை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சைத்தானுக்கு இது இருக்குது, ஜின்னுக்கு இது இருக்குது, புரியுதுங்களா? கண் திருஷ்டிக்கு இந்த படிப்பு இருக்குது, இப்போ உனக்கு வியாபாரம் முன்னேற்றம் இல்லையா, அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது. அதுக்கும் தனித்தனியாக நம்ம உடம்புல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கோ, நம்ம மனசில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்கோ, அவ்வளோத்துக்கும் படிப்பில் வேலை இருக்குது. அதுதான் அமுல்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து பரிகாரன்வாங்க, எங்களதில் அமுல்னு சொல்லுவோம். இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து முறையாக செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் 100க்கு 100% சக்ஸஸ் ஆகும். அதுவே நானும் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கேஸ் இப்போ நான் பண்ணி உங்கள் கையில் கொடுக்குறேன், இதை நீங்கள் ஒரு 60 டேஸ் ப்ராசஸ் பண்ணுங்கள், அதுக்குள்ளே முடிஞ்சிடும் வாங்க அப்படின்னா, அதில் இப்போ ஒரு நாளைக்கு நான் ஒரு 20 பேருக்கு கொடுத்து அனுப்புகிறேன்னா, அதில் ஒரு 10 நான் சொன்ன டைமில் முடிஞ்சிடும். 5 பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக முடியும், 5 பார்த்தீங்கன்னா இன்னும் முடியாமல் கூட இருக்கும். ஏன் அப்படின்னா எவ்வளோ பெரிய மாந்திரிகமாக இருந்தாலும் மந்திர தந்திரம் இருந்தாலும் எல்லாம் படித்தவனுக்கு கீழே தான். ஸோ அவனுக்கு டைமுன்னு கொஞ்சம் அமையணும். யாருக்கு நம்ம யாருக்காக செஞ்சு கொடுக்குறோமோ அவன் நேரம் கொஞ்சம் அமைஞ்சால் மட்டும்தான் அது சக்ஸஸ் ஆகும் நம்ம இந்த கூறிய காலத்து அந்த நாட்களுக்குள்ளே. அப்படி இல்லைன்னா ஒரு தடவைக்கு 2-3 தடவை செஞ்சாவது பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் விஷயம்.
அதே மாதிரி இப்போ நீங்க படிச்சு அதுக்கான ஒரு முறையில வந்து வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இதே மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க, ஒவ்வொரு ஊர்லயுமே இந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. அவங்க படிச்சிருக்காங்களா படிக்கலையா அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிச்சு இது பண்ண முடியும்?
ஐயோ, ரொம்ப ஈஸியாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணலாம் ஐயா. ஐயா, அது உங்களுக்கு மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சமைக்க தெரிஞ்சவங்க சமைக்கிறதுக்கும் சமைக்க தெரியாதவங்க சமைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. யூடியூப் பார்த்து சமைக்கிறவனுக்கும் பாரம்பரியமாக வந்து சமைக்கிறவனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அது வந்து யாருக்கு தெரியும்னா அதை உட்காந்து பார்க்குறவங்க உணர முடியும். ஐயா, தோற்றம் கெட்டப்பு யார் வேணாலும் போடலாம். இதே மணி இந்த துண்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் கூட மாந்திரிக மாதிரி தான் இருப்பீங்க, தள்ள குல்லா போட்டிங்கன்னா. ஆனால் உங்களுக்கு படிப்புன்னு ஒன்று இருக்கணும்ல, வேலைன்னு ஒன்று இருக்கணும்ல, படிப்பு இருக்கணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜீன் இருக்கணும், நீங்கள் முறியது வாங்கியிருக்கணும். ஜீனுன்றது இருந்தால் மட்டும்தான் உங்களால் இதில் பயணிக்கவே முடியும். இல்லைனா இதிலலாம் அதிகபட்சம் இப்போ ஒருத்தர் வந்து போனார் பாருங்க, கலை ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி துண்டக்கான துணியக்கான ஓட வேண்டியது தான். இதெல்லாம் வந்து ஜீன் இருக்கணும், இதில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நம்ம பண்ணி கொடுக்குறது 100 பேருக்கு பண்ணி கொடுத்தா ஒரு இல்லைன்னா ஒரு 50 பேருக்காவது சக்ஸஸ் ஆகணுங்க. அப்போ தான் உட்கார முடியும். நீங்களே என்னை தேடி வந்திருக்கீங்க, இவ்வளோ பேர் என்னை தேடி எப்படி தேடி வராங்க? நடக்கிறதால தேடி வராங்க மக்கள் நம்ம முன்னாடி. ஸோ அதுதான் விஷயம். நம்ம என்ன விஷயம் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறது ரொம்ப முக்கியம். நல்லது மட்டும் செஞ்சு மாந்திரிகத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா என்றைக்குமே நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். தப்பான விஷயத்தை நீங்கள் மாந்திரிகத்தை பயன்படுத்தினீங்கன்னா என்னையும் திருப்பி விட்டுரும், செய்ய சொல்கிறவங்களையும் திருப்பி விடும்.
ஸோ நீங்க இங்க என்ன மாதிரியான செயல்களுக்கெல்லாம் மாந்திரிகம் இதெல்லாம் பண்றீங்க?
ஐயா, ஆக்சுவலி மாந்திரிகத்தில் வந்து 2 வகையான மாந்திரிகம் இருக்குது. ஒன்று ஒயிட் மேஜிக் சொல்லுவாங்க, பிளாக் மேஜிக் அப்படின்னுவாங்க. பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தரை கெடுக்கிறது. இப்போ நம்மளுக்கு ஒருத்தன் ஏமாற்றிட்டான், அவனுக்கு பில்லி வைக்கிறது, சூனி வைக்கிறது, அவனுக்கு வேலைப்பாடு பண்ணுறது, அவனை இல்லாத பணம் பிச்சைக்காரனை வரையும் ஆக்கி விட்டு பண்ணுறது. ஸோ ஒருத்தனை கெடுக்கிறது, இது பிளாக் மேஜிக். ஒயிட் மேஜிக்ன்றது ஒருத்தனை ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு அனைத்தும் தேவையான விஷயத்துக்கு பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஒரு பிஸ்னஸ் இல்லையா ஐயா, நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நான் சின்ன லெவலில் பண்ணுறேன், எனக்கு கொஞ்சம் நல்லா பெருசாக போகணும், அதுக்கு பண்ணலாம். ஐயா எனக்கு படிப்பு எஜுகேஷனை படிக்க முடியல, என்னால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, அதுக்கு மாந்திரிக வழியாக சில அமல்கள் இருக்குது, புரியுதுங்களா? ஐயா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை நடந்துகிட்ருக்கு, எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை, புரியுதுங்களா? சின்ன சின்ன சண்டை வந்துட்டுருக்கும், அதுக்கு மாந்திரிகத்தை பயன்படுத்தலாம். கோர்ட்டில் டைவர்ஸ் நடந்துகிட்ருக்கு, என் டைவர்ஸ் நடத்தக்கூடாது, என் ஹஸ்பண்ட் எனக்கு கூட சேரணும்னா அதுக்கும் மாந்திரிகத்தை பயன்படுத்தலாம்.
ஒரு தனி மனிதனுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அனைத்து விஷயத்தும் நல்ல விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா 100க்கு 100% பண்ண முடியும். நான் பண்ணி கொடுப்பேன், என்னால் பண்ண முடியும். தவறான விஷயத்துக்கோ ஒருத்தனை கெடுக்கிறதுக்கு வந்து கேட்டாங்கன்னா மட்டும்தான் நான் ஆஃபீஸ்லேயே முதல்ல சேர்க்கறதில்ல. எங்கள் ஆளுங்களே முதல்ல உள்ளோட மாட்டாங்க.
சைத்தான்னு சொல்றீங்க, இது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லி தான் சொல்றாங்க. இப்போ நீங்க வந்து சைத்தான்னு சொல்ற மாதிரி இப்போ இன்னொரு இடத்துல பேயின்னு சொல்லுவாங்க. இப்போ அதே மாதிரி கிறிஸ்டின் சம்மந்தப்பட்ட போகும்போது அங்கே ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரே ஆவியே வேற வேற பேர் சொல்லி கூப்பிடுறீங்களா, இல்லை அது அதுக்கு வேற வேற இது இருக்கா? இப்போ
கரெக்டாக கேட்டீங்க. சைத்தான்ன்றது ஒரு வார்த்தை தான் ஐயா. மறைஞ்ச உறவு அந்த ஆத்மான்றது தான் வந்து, ஆத்மான்றது தான் பொதுவான வார்த்தை இந்து வகையில், புரியுதுங்களா? சைத்தான்ன்றது எங்கள் இதில் சொல்லுவாங்க, ஜான் அப்படின்னு சொல்லுவாங்க, உயிர்னு உயிர்ன்றீங்களா? அது மாதிரி உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் சடலம் கீழே இருக்கும், உயிர் காற்றோட காற்றா கலரும். சில துருவாத்மாவாக மறையிறது மட்டும்தான் இங்கே உலாத்திக்கிட்டு இருக்கோம். அதோட ஆசை அடங்குற வரையும் சில இது சுற்றிட்டு இருக்கோம். அதுதான் சில உடம்புல ஏறுறது தான் பேய் பிடிச்சி. சில பேர் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிறவங்க தான் வந்து ஆத்மா சைத்தான் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சாதாரண பொதுமக்கள் என்ன பண்ணால், எங்கள் பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கு, என் பொண்ணு குடிச்சதான் பிடிச்சிருக்கு, என் பொண்ணுக்கு ஜின்னு பிடிச்சிருக்கு இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் சைத்தான்ன்றது ஒன்று தான். அல்லாஹ் படைச்சதான். நீர், நெருப்பு, வானம், பூமி, காற்று, மழை, ஜீவராசி எப்படி படைச்சாரோ அந்த மாதிரி சைத்தான் படைச்சதும் அல்லா தான், ஜின்னு படைச்சதும் அல்லா தான்.
ஸோ நீங்கள் உங்ககிட்ட இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு ஒரு கேள்வி கேட்கணும். உங்கள் பக்கத்தில் இந்த சாய்பாபா வச்சிருக்கீங்க, ஸோ அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சாய்பாபா வந்து நீங்கள் இல்லை, எங்கள் ஆளுங்களே நிறைய பேர் என்னை கேட்டாங்க, ஐயா நீங்கள் 5 வேளை தொழுவுறீங்க, ரொம்ப இபாத்தாக இருக்கீங்க, இவ்வளோ ஒரு இஸ்லாத்தில் இவ்வளோ வேலை பண்ணி கொடுக்குறீங்க, நீங்கள் ஏன் சாய்பாபா வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. சாய்பாபான்றவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சித்தரில் குறிக்கப்பட்டு வருது இல்லைங்களா? மனுஷனாக வாழ்ந்து மனுஷனாக இருந்து 4 பேருக்கு நல்லது பண்ணி மறைஞ்சவர் அவர், பார்த்தீங்களா? அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே தெரியும் மட்டும் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஹிஸ்ட்ரி வந்து அவர் பொறப்பில் ஒரு ஹிந்து, வளர்ப்பில் முஸ்லீம். எப்படி? பொறப்பில் ஹிந்து, வளர்ப்பில் முஸ்லீம். ஆனால் திருப்பி அவர் மறையும் போது பார்த்தீங்கன்னா ஹிந்துவாக தான் பணிவேலை செஞ்சிருந்தார். ஆனால் அவர் இறந்து உயிர் பிரியும் போது எனக்கு தெரிஞ்சது ஒருத்தர் சொன்னது வந்து எல்லாம் ஒருவனே அல்லாஹ் malik சொன்னது வார்த்தை என்ன? அல்லாஹ் மாலிக்ன்றார். அவ்வளோதான், எல்லாம் ஒருவனே அது அல்லாஹ் மாலிக்ன்றார். முடிஞ்சிச்சிங்களா? ஸோ இவரை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய வீட்டில் பயன்படுத்துகிறாங்க. எங்கள் முஸ்லீம் ஆளுங்களும் வச்சுருப்பாங்க, ஹிந்துஸ் ஆளுங்களும் வச்சுருப்பாங்க. இவருக்குன்னு எல்லா பணிகளும் செய்வாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சித்தரோட வழிபாடில் வந்து எனக்கு அவர் மேலே ஒரு இழுப்பு அதிகம். ஏன் அப்படின்னா நல்லா ஒரு வார்த்தையை கவனிச்சிக்கோங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். சித்தருன்றது வந்து ஒரு ஊரில் ஒரு ஏரியாவில் இருக்காங்கன்னா அந்த ஒரு ஊருக்கு மட்டும்தான் தெரியும். ஆமாவா இல்லையா?
ஆமாம்.
ஒரு ஊரில் ஒரு சித்தர் இருக்காங்கன்னா அந்த ஊரில் தெரியும், அதிகபட்சம் பக்கத்து ஊருக்கு தெரியும். இப்போ எங்கள் ஊர் பாருங்கள், kavagarai Kannappasamy கோவில் ஃபேமஸ்ஸு. எங்கள் ஊரில் இருந்து மறைஞ்சி இருக்கார். அதே அவர் வீட்டுக்கு கரெக்டாக அவர் வீட்டு அந்த சமாதிக்கு பின்னாடி தான் என் வீடே. என் வீடே அங்கே தான், கண்ணப்பசாமி கோயிலுக்கு பின்னாடி. ஸோ அந்த மாதிரி அந்தளவுக்கு நான் பாண்டிங்கில் இருக்கேன். அந்த வகையில் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணப்பசாமி இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டினா யாருன்னு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட அவ்வளோ ஜனம் வரும். ஆனால் இந்த மாதிரி தான் சித்தருக்குன்ற வழியில். ஆனால் இவர் அப்படி கிடையாது.
நீங்கள் உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் சரி சாய்பாபானா தெரியும், உண்மையே இல்லையா? அந்த அளவுக்கு இருக்கு பேர் இருக்குது. ஏன்னா கடவுள்ன்றது ஒன்று தான். அது ஜீசஸாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஒருத்தர் தான் கடவுள்ன்றது. ஆனால் ஒரு மனுஷன் உருவில் இருந்து மனுஷனாக இருந்து நல்லது செஞ்சு இவ்வளோ பேருக்கு எல்லார் மனசுலையும் இருக்கார் இவர். சாய்பாபா பிடிக்காத மனுஷன் சொன்ன சரித்திரமே கிடையாது. ஆமாவா இல்லையா? முஸ்லீம்னு சொல்லுவாங்க சாய்பாபா பிடிக்குமான்னுவாங்க, கிறிஸ்டின்னு சொல்லுவாங்க சாய்பாபா பிடிக்கணும். அந்த அளவுக்கு அவருக்கு பவர் இருக்குது. அவர் பேர் சம்பாரிச்சிருக்காரு. அதனாலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு மனுஷனாக இருந்து உலகத்துக்கு ஃபுல்லாக எல்லாரும் கை கோட்டில் வச்சிருக்காரு இல்லையா, எல்லார் மனசில் இடம் வச்சிருக்காரு இல்லையா, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். யார் ஃபோட்டோ வச்சுருக்க மாட்டேன், எங்கள் அவுளியா ஃபோட்டோ வச்சுருப்பேன். அதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து எனக்கு சாய்பாபாவோட நான் தீபத்தை நான் காட்ட போகிறதில்ல, அவருக்கும் ஸ்வீட் வைக்க போகிறதில்ல, நான் பக்கத்தில் அவரை வச்சுருக்கேன். எனக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் அப்படின்னு, அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஹிந்துலையுமே இந்த மாதிரி மாந்திரீகம் பண்றவங்க ஆகட்டும், பேய் ஓட்டுறவங்க ஆகட்டும் இருப்பாங்க. எல்லாருமே ஒரு ஒரு கடவுளை சார்ந்து வழிபடுவாங்க. ஒரு சிலர் வந்து காளியம்மன், ஒரு சிலர் வந்து மாரியம்மன்.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கடவுளை சார்ந்து இருப்பாங்க. அந்த கோயில் வச்சு அந்த அந்த கோயிலில் தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இஸ்லாத்துலேயுமே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களை சார்ந்து இருப்பாங்களா, இல்லை அந்த வகை எப்படி இருக்கும் இப்போ?
சூப்பரான கேள்வி கேட்டீங்க. உண்மையிலே சொல்ல ரொம்ப பெரிய கேள்வி கேட்டீங்க. இப்போது உங்களுக்கு ஒரு ரெண்டு லைனாக சொல்கிறேன். இந்த ஹிந்து சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு குருவாக ஏற்றுப்பாங்க. இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காளியை வச்சு மட்டும் வேலைப்பாடு செய்வாங்க, நல்லதும் செய்வாங்க கெட்டதும் செய்வாங்க. சில பேர் வந்து முருகர் வச்சு செய்வாங்க, சில பேர் வந்து விநாயகர் வச்சு செய்வாங்க, சில பேர் குட்டி சேத்தனை வச்சு பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு வகையில் சாமியை வந்து குருவாக எடுத்து அவங்கள்ட்ட தீட்சை பெற்று அவங்கக்கிட்ட அவங்களுக்கு இப்போ எப்படி எனக்கு இவங்க மேலே ஒரு வைப் இருக்கோ, இவங்க மேலே ஒரு ஆசை இருக்கோ, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு சாமி மேலே ஆசை இருந்து ஒரு ஒருத்தர் எடுத்து அவங்களுக்கு பரிவரை செஞ்சு அவங்கள அம்மா அம்மா மூச்சுக்கு 300 வார்த்தை காளி காளி காலின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு உச்சரித்து உச்சரித்து அவங்கள சுற்றி அந்த வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்கும். இது வந்து நார்மலாக ஒருத்தவங்க எடுத்துக்கிறது. ஆனால் எங்கள் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் ஒருவனே வந்தான் இறைவன், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா ரசூலல்லா இருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அவுலியான்னு சொல்லுவோம். அவுலியானா இப்போ தர்காக்கெல்லாம் போகிறீங்களே, தர்காவில் சமாதி இருக்குது பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து நார்மலாக ஒரு மனுஷனாக இருந்து மனுஷனாக பிறந்து 4 பேருக்கு நல்லது பண்ணி அதில் உயிர் பிரிஞ்சவங்க தான் தர்காவில் இருக்கிறவங்க. நாடு விட்டு நாடு, ஈரான்லேருந்து ஈராக்லேருந்து இந்த மாதிரிலாம் வந்தவங்க தான் வந்து ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா இருக்கார், நாகூர் ஷரீஃப் இருக்கார், கோவலம் பாபா இருக்கார், கஸ்மூர் பாபா இருக்குது, இந்த மாதிரி நிறைய பாபாக்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அவுலியா சித்தர் வழிபாடில் வந்தவங்க. இவங்களுக்கு வந்து ஒரு எப்போவுமே ஒரு பவர் இவங்களுக்கு தனி. இவங்கள வந்து எங்களை மாதிரி இஸ்லாத்தில் வந்து எங்கள் வேலைங்க செய்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து முறிது வாங்கி அவங்க மூலிமா ஒரு விஷயம் கேட்டு அவங்களுக்காக முன்னிலை வச்சு செய்வாங்க. எல்லாமே பாபா தான் அப்படின்ன மாதிரி. ஆனால் அவங்களுக்கு ஹுக்கும் கொடுக்குறதே அவன் தான். ஹுக்கும்னா அவங்களுக்கு கட்டளை கொடுக்குறதே எல்லாம் ஒருவனே, புரியுதுங்களா? பட் இவங்க வந்து எப்படின்னா எங்களுக்கு இவங்க மேலே ஒரு நம்பிக்கை, அதனால். ஆனால் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா முழுமையாக இஸ்லாத்தை ஃபுல்லாக நீங்கள் ப்ராப்பராக உள்ளே போனீங்கன்னா மாந்திரிகன்றதே இல்லைன்னுவாங்க. இதுதான் உண்மை. என்ன சொல்லுவாங்க? மாந்திரிகன்றதே கிடையாது, இது ஃபேக்கு அப்படின்வாங்க. மாந்திரிகன்ற இல்லாமல்லாம் கிடையாது, இருக்குது. சில ஹதீஸில் இருக்குது, சில ஆயத்தில் இருக்குது, சில குரான்லேயும் இருக்குது. அதை வந்து தனக்காக பயன்படுத்திக்கோ அப்படின்னு மட்டும்தான் இருக்குது தவிர பெயருக்கு நீ பயன்படுத்துன்னு வரல. புரியுதுங்களா? இப்போ உனக்கு உடம்பு சரியில்லையா, உனக்கு ஒரு வீட்டில் சந்தோஷம் இல்லையா, சில சூறா ஊது. எப்படி? சில சூறா ஊது, சில சில சூறா ஊதிட்டு உன்னை நீ ஊதி தடவிக்கோ, அதில் தண்ணி ஊற்றி குடிச்சிக்கோ, உன்னோட நீ சரி பண்ணிக்கோ. அதை வந்து நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா ஆதம் அப்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா இது நம்மளுக்கு செய்கிறது 4 பேருக்கு செஞ்சு கொடுப்போம். புரியுதுங்களா? இப்போ ஒரு ஹிந்துஸ் வந்து குரான் ஓத முடியுமா? ஒரு ஹிந்து சூறா எழுத முடியுமா? முடியாது. ஸோ எங்களுக்கு அது தெரியும். இப்போ டாக்டர் எப்படி படிச்சுட்டு வந்து மெடிசன் கொடுக்குறாரோ அந்த மாதிரி இதுக்கு இது கொடுக்கலாம், இதுக்கு இந்த முகப்பத்துக்கு இந்த அமல் செய்யலாம், வருமானத்துக்கு இது செய்யலாம், நம்மளுக்கு இருக்குது இல்லையா? நம்ம வந்து மேஜிக்ன்றது இது கிடையாது. இது முழுக்க முழுக்க தந்திரமும் கிடையாது, முழுக்க முழுக்க மந்திரம் இது. இதுதான் உண்மை.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து மாந்திரியத்தை எடுக்கிறீங்க, செய்வனெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதை வந்து எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி வைக்கிறவங்களும் இப்போ இஸ்லாத்தில் வந்து இருப்பாங்களா?
ஆமாம், இருக்காங்க ஐயா, இருக்காங்களே.
இருக்காங்கன்றப்போ இப்போ ஹிந்துல இருந்து ஒருத்தவங்க வந்து மாந்திரிகம் வைக்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு செய்வனை வைக்கிறாங்க, அந்த செய்வனை எடுக்கிறதுக்காண்டி இப்போ உங்ககிட்ட வராங்கன்னா நீங்கள் அதை எடுத்துருவீங்களே?
ம் ம் 100% எடுக்க முடியும்.
இப்போ அப்படி எடுக்கும்போது இப்போ ஹிந்துல இருக்கவங்க அவங்க ஒரு சாமியை வந்து வேண்டி ஒரு மாந்திரிகம் ஒன்று வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் இஸ்லாத்தை சார்ந்து அந்த மாந்திரிகத்தை எடுக்கும்போது அது அந்த கடவுளுக்கும் கடவுளுக்கும் சண்டை அந்த மாதிரி என்ன, அதை எப்படி நீங்கள் எடுப்பீங்க? அந்த ஏன்னா அவங்க பவரை மிஞ்சி இப்போ உங்க பவர் வர மாதிரி இருக்கா, இல்லை நீங்கள் வைக்கிறது அவங்க எடுக்கும்போது உங்க பவரை மிஞ்சி அவங்க பவர் வர மாதிரி இருக்குமா? அது
கரெக்டாக கேட்டீங்க, சூப்பராக. இது கடவுளுக்கு கடவுளுக்கு பவர்ன்றதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா. அது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கோடு போட்டிருக்கீங்க, சிம்பிளாக சொல்ல, நீங்கள் ஒரு கோடு போட்டிருக்கீங்க, அதை அடித்து நான் ஒரு கோடு போடுறேன். அந்த வகையில் சேர்த்து தான் இது. அவருக்கு தெரிஞ்சு அவரோட கெப்பாசிட்டி வச்சு அவர் ஒரு கட்டு போடுறாரு அப்படின்னா அந்த கட்டை உடைக்கிறதுக்கு என்ன கட்டு உடைக்கலான்னு சொல்லிட்டு நான் போடுவேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், மக்களுக்கும் சொல்ல வருது, மாந்திரிக ரீதியாக துணி, தலைமுடி, காலடி மண், ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி வகையில் கால் நகம், புரியுதுங்களா? இது எதை வச்சு பயன்படுத்தினாலும் சரி, எந்த ஜில்லாவில் பண்ணாலும் சரி, மாந்திரிகத்தை ஒருத்தர் போடுற கட்டை இன்னொருத்தர் உடைக்கலாம். ஒருத்தர் போடுற கட்டை அது இஸ்லாத்தால் இருந்தாலும் சரி, இந்து சமுதாயம் பட்டா இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் இருந்தாலும் சரி, அவங்க போடுற கட்டை நான் உடைக்கலாம், நான் போடுற கட்டை அவங்க உடைக்கலாம். இதுதான் உண்மை. ஆனால் அதுலேயே வந்து யாருமே உடைக்க முடியாத அளவுக்கு 10 வருஷம் நிற்கணும், நின்று பவராக டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அதுவும் செய்யலாம்.
உடைக்கவே முடியாத அளவுக்குலாம் இருக்குது.
அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களா?
100% இருக்குது. நானே சிலது யாருமே இப்போ என்கிட்ட எடுத்து விடுங்கன்னு சொல்லிட்டு வராங்கன்னும் போது நான் விற்க மாட்டேன். என்கிட்ட ஒரு 8 வருஷம் 10 வருஷம் பாதிக்கப்பட்டவங்க வருவாங்க. ஐயா நான் 8 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் செய்வேனால, ஊதி ஊதி எடுத்தால் வயிற்றுல இந்த மருந்து வருது, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, நிறைய பேர்கிட்ட பார்த்து இருக்குன்றாங்க, ஆனால் சில பேர் எடுக்கிறாங்க திருப்பி வந்துடுது அப்படின்வாங்க. அப்போது அவங்களுக்கு பேர் போட்டு பார்த்துட்டு என்ன இருக்குது என்ன இருக்குது தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உடம்புல இருக்கிறது முழுசாக இறக்கிட்டு அதுக்கப்புறம் 8லேருந்து 10 வருஷத்துக்கு யார் என்ன செஞ்சாலும் சரி அவங்க வீட்டிலேருந்து 50 மீட்டருக்கு வராத மாதிரி கூட செய்ய முடியும். அவங்க வீட்டில் செஞ்சு பொருளாக எடுத்துன்னு வந்து போட்டு போனால் கூட அதை பயன்படுத்தாது, டம்மியாகிடும். அந்த மாதிரி கூட செய்ய முடியும். வேலையில் இருக்க ஐயா. ஏன் நம்ம காப்பாற்ற தானே செய்கிறோம், யாரும் அழிக்கலையே. ஒருத்தர் பாதிக்கப்படுறவனை சேஃப் ஜோனில் வைக்கிறது மாதிரி தான், சேஃப்டியாக வைக்கிறது தான் அந்த வேலைப்பாடு பண்ண முடியும். எந்த மாந்திரிகத்தில் எந்த கட்டுப்பட்டாலும் சரி உடைக்க முடியும் ஐயா.
ஸோ அதே மாதிரி இப்போ இது நீங்க வந்து இறைவனை சார்ந்து இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக.
எல்லா இப்போ நீங்களா இருக்கட்டும் இல்லை ஹிந்துவா இருக்கட்டும் எல்லாருமே வந்து இறைவனை சார்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் இதை வந்து தொழிலா இதை வந்து மாத்துறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
<laughs> தொழிலை பார்க்குற ரீசன் என்ன ஐயா அப்படின்னா, இப்போது என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சிம்பிளாக வந்து நார்மலாக ஒரு ஜென்ரலாக ஏதோ ஒரு வேலைக்கு போனால் கூட இல்லைன்னா ஒரு 50 ரூபா சம்பாதிக்க முடியும். முடியுமா இல்லையா? இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் 50,000 ஒரு மாதத்துக்கு நான் சம்பாதிக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன வயசாக இருந்தால் கூட நம்ம ஏன் இதை பண்ணுறோன்னா, 4 பேருக்கு நல்லது செய்யணும், நம்மளுக்கு நடந்த எனக்கு நடந்த நல்லது 4 பேருக்கு சேரணும், 4 பேருக்கு சேர்ந்தது 40 பேருக்கு சேரணுன்ற எண்ணத்தில் நான் செய்கிறேன். ஆனால் சில பேர் வந்து இது பிஸ்னஸ்க்காக பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம ஆளுங்க எப்படின்னா, இதில் வந்து இன்னொன்று ஓப்பனாக சொல்கிற பாருங்க, இது வரையும் சொல்கிறதுல நம்ம 90% பாதிக்கப்பட்டவங்க வந்தாங்கன்னா 10% வந்து ஒன்றுமே இல்லாதவங்க வருவாங்க. மென்டாலிசம்ன்றாங்க இல்லையா, அதில் பாதிக்கப்பட்டவங்களும் இதில் வருவாங்க. என்னென்னு எனக்கு செய்வனை இருக்குது, ஏன்னா அந்த செய்வனை இருக்குது இருக்குது இருக்குன்னு 10 பேர் சொல்லிவிட்டு நான் 11 ஆள் உனக்கு செய்வனை இல்லையானாலும் ஏற்றுக்க மாட்டான். நான் சொல்கிறது பொய்ன்றான். 10 பேர் சொன்னாங்களே செய்வனை இருக்குன்னு, நீங்கள் 11 இல்லைன்றீங்களேன்னு. இருந்தால் தானே ஏன் இருக்குன்னு சொல்கிறது, இல்லைன்னா இல்லைன்னு தானே ஏன் சொல்லும். இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீஸ் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் இல்லாதது இருக்குன்னு சொல்லி வாங்கினா அந்த காசு எனக்கு ஒட்டாது. புரியுதுங்களா? இல்லைன்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அந்த மென்டாலிட்டி கூட இருப்பாங்க. புரிஞ்சுட்டிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தில் இஸ்லாத்தில் ஆளுங்களும் சரி ஹிந்துஸில் ஆளுங்களும் சரி ஒரு 50% 60% வந்து ரியலாக பண்ணுறாங்க இருக்காங்கன்னா 50% ஃபேக்காக பண்ணுறவங்க. ஆ ஆவன்னா கூட தெரியாது ஐயா. நீங்கள் பிஸ்னஸாக பார்க்குறீங்க, ஆ ஆவன்னா கூட தெரியாது. 4 வார்த்தை கற்று வச்சுக்கிட்டு ஆ ஊன்றாங்க. என்னென்னா வேஷம் போட்டுன்னு உட்காந்துறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அது இஸ்லாத்தில் இருக்கட்டும் இந்து சமுதாயம் இருக்கட்டும், ஜெனூனாக நின்று காலங்காலமாக செய்கிறவங்களாம் இருக்காங்க, ஜாம்பவானுங்களாம். புரிஞ்சுங்களா? நான் ஜாம்பவானேன்னு சொல்ல, நானும் குரு கிட்டேருந்து தான் வந்திருக்கேன். இப்போ என் குரு இருக்கார், என் குருக்கு மேலே ஒரு குரு இருக்கார். ஸோ குரு வித்தக்காரனுக்கு வித்தக்காரன் இருப்பான்ற மாதிரி வேலைக்காரனுக்கு வேலைக்காரன் இருந்துட்டு தான் இருப்பான். அது வளர்ந்துட்டு தான் இருப்பான். அதுக்கு பேர் தான் பீருன்னு சொல்லுவாங்க. வாரி வாரியாக வரணும், அவங்களே இருந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஆனால் தயவு செஞ்சு நான் நிறைய பேருக்கு சொல்ல வரது என்னன்னா, இது வந்து ஆன்மீகத்தை நீங்கள் ஃபீஸ் வாங்குங்க. இப்போ நானும் தான் ஃபீஸ் வாங்குறேன். காசு நீ கை நீட்டி வாங்கிட்டா நம்ம சாமி கிடையாது, சாதாரண ஒரு மனுஷன்தான். நானும் தான் ஃபீஸ் வாங்குறேன், பார்க்குறதுக்கு ஃபீஸ் வாங்குறேன், ஏன்னா வேலை படிச்சுன்னு ஃபீஸ் வாங்குறேன். எனக்கு குழந்தை குட்டி இருக்கு இல்லையா, நான் குடும்பத்தை நடத்தணும் இல்லையா?
ஆமாம் தானே? அதுக்குன்னு மனசாட்சியோடு வாங்கணும், புரியுதுங்களா? என்ன வேலைக்காக வரும், அது நம்மளால் செய்ய முடியும், நம்ம செஞ்சால் நடக்கும் அப்படின்னா ஃபீஸ் வாங்கிட்டு வேலை செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இப்போ நான் ஒரு பொருள் செஞ்சு கொடுக்குறேன்னா, இப்போ நிறைய பேர் நான் கேட்பாங்க, ஒரு ஃபீஸ் வாங்கிட்டு ஒரு பொருள் செஞ்சு கொடுக்குறேன்னா 60 நாள் அவங்கள செய்ய சொல்கிறேன்னா 21 நாள் இங்கே நாங்கள் ஓதணும். அப்போ 21 நாள் 5 பேர் 6 பேர் உட்காந்து ஓதணும்னா அந்த 6 பேர் சம்பளம் என்னாச்சு யோசிச்சு பாருங்கள். அதுக்கெல்லாம் சேர்த்து தான் ஃபீஸாக வாங்குறது. ஒரு தடவை சும்மா வந்தோன்னே எலுமிச்சை பழம் கையில் கொடுத்துட்டு முட்டையை கையில் கொடுத்துட்டு போ வந்துடும்னா வராது. நிறைய ஓத வேண்டியது இருக்குது. ஏன்னா அப்போ தான் நம்ம செய்கிற பரிகாரம் பலிக்கும்.